நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அரியலூர் மாவட்டம் பறவைகள் சரணாலயம், கரைவெட்டி பறவைகள் சரணாலயத்துக்கு வந்திருக்கோம் குடும்பத்தோட. இது நம்ம ஊர்லேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இப்போதான் மழை பெஞ்சு லேசாக விட்டுது, நல்லா இருக்குது கிளைமேட்டு. இந்த பாதையில் தான் போகணும். மூணு பேரும் பைக்லேயே வந்துட்டோம், டூ வீலர்லேயே. இங்கே பாருப்பா, ஹாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு,
பாய் பாய் பாய்
பாய் சொல்லு, பாய். பையனை வந்துட்டு போய் அங்கே ஏரியில் இறக்கி விட போகிறோம் விளையாட. வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் கரைவெட்டி சரணாலயம், தமிழ்நாடு வனத்துறை. டூ வீலர் போகலாம், கார் எதுவும் போக முடியாது, இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த செல்லப்படி நான் வண்டி ஓட்டுறேன். தம்பி உட்காந்துக்குப்பா. தமிழ்நாடு வனத்துறை கரைவெட்டி பறவைகள் சரணாலயம். இதான் அரியலூர் மாவட்டத்தோட சுற்றுலாத்தலம். இங்கே தடை செய்யப்பட்டவை, அதாவது இங்கெல்லாம் வந்து என்னென்ன செய்யக்கூடாதுன்னா, வேட்டையாடுதல், அதாவது இந்த பறவைகள் எச்ச விலங்குகளை பிடிச்சி சாப்பிட்றது, பிளாஸ்டிக்கை பயன்படுத்தக்கூடாது, வாட்டர் பாட்டிலு, பேப்பரு அந்த மாதிரிலாம், மது அருந்துதல், தண்ணியை போட்டு இங்கேயே படுத்துடக்கூடாது. ரெண்டாவது அடுத்தது தீ மூட்டுதல், பீடி சிகரெட்டை குடிச்சிட்டு அங்கே இங்கேயும் வீசி போடுவானோ, அது ஏதாவது பிடிச்சிட்டு எரிஞ்சு போயிடும். வெடி சத்தம் எழுப்புதல், பட்டாசு எதுவும் வெடித்தா பறவைகள்லாம் பாய்ந்துட்டு ஓடி போயிடும், வராது. அடுத்தது மீன் பிடித்தல், மீன்லாம் இங்கிட்டு நிறையா இருக்கும், பெரிய ஏரி, மீனை கீனை பிடிச்சி இங்கே சுட்டு திங்கக்கூடாது, அதான் எழுதி போட்டிருக்காங்க. அரியலூர் மாவட்டம் வனச்சரக அலுவலகம். மீறினால் சட்டப்படி தண்டிக்கப்படுவீர். இங்கிட்டு வர்றவங்களாம் அது மாதிரிலாம் எதுவும் செய்யாமல் இருந்துக்கோங்க, நல்லாயிருக்கும் சுற்றி பார்க்க. வாங்க உள்ளே போய் பார்க்குவோம். உள்ளே போகணுன்னா என்ட்ரி பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. என்ட்ரி போட்டுட்ருக்காங்க எங்கள் மனைவி பிரபா தாத்தா டீட்டெயில்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. இதுதான் ஆஃபீஸு. டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டு தான் உள்ளே போகணுன்னு சொல்லிட்டாங்க. சும்மா என்ட்ரி தான். இதான் ஏரி, இதான் ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. பாருங்க, போட்டு இருக்குது, போட்டிங்லாம் இருக்குது. ஆனால் ஆள் இல்லாததெல்லாம் ஓட்டில் நம்ம இறங்கி போய் பார்ப்போம்.
பொறுமையா பொறுமையா.
நிக்கி என்னப்பா இது? இதான் கிடக்காடியே. தண்ணியில் இறங்கி விளாட்றியா? ஆ, போட்டிங்லாம் இருக்கு, ஆனால் ஓட்டுறதுக்கு ஆள் இல்லை. இது சம்மர் டைம், அந்த ஸ்கூல் லீவ் டைமில் மட்டும் தான் இங்கே ஓட்டுறதுக்கு ஆள் இருப்பாங்க. ஒரு கொக்கு, பெரிய பெரிய கொக்கு இருக்குது. 3 கிலோ ஒரு போல் இருக்குது.
பறவைகளே காணோம்.
இது சீசனுக்கு தான் நிறைய பறவை இருக்கும். ஈவினிங்கில் தான் இருக்கும், காலை டைமில் இருக்கும். தீவு மாதிரி இருக்கு பாரு நடுவில்.
ம்.
அந்த தீவு மாதிரி ரெண்டு தீவு இருக்குது, அந்த தீவில் தான் இருக்கும். இதில் போகலாம், அதில் போய் அங்கே பார்க்கலாம். நான் இப்போ ஆள் இல்லை ஓட்டுறதுக்கு. நிக்கி ஓட்டுறியா? வண்டி ஓட்டுறியா? போவோம். ம் வா.
சரி வாங்க வாங்க.
சரி வேறு இடத்துல போய் பார்க்கலாம். ஓ என்னப்பா சொல்கிற? ஒரு பறவை தான் போகுது பாரு. அட்டா சிட்டா சிட்டுக்குருவி தரப்போலாம். மழை நிறைய பெஞ்சா அதில் தண்ணி போகும். இந்த வருஷம்லாம் மழையே பெய்யலையே. ஏன்ப்பா சத்தம் போட்டே வர? எல்லாம் குகை மாதிரி இருக்கு ரெண்டு பக்கமும். இங்க ஒரு தீவு தாருக்கு பேர் பறவைலாம் எவ்வளோக்கு இருக்கு பாரு. நம்ம செல்லு வேற டுபாவூர் செல்லு இவ்வளோ தூரம் எடுக்க. அங்க இருக்கு பாரு 1,00,000 பறவை.
எங்க? பொறுமையா ஓரமா வண்டியை விடாத.
அங்க பாரு
ஆ ஆ.
கத்துது பாரு, எல்லாம் கயமையில.
சூப்பரா இருக்கு. கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்க்கலாம். ஆஹா, ஒன்றும் தெரில, லைட்டாக வெள்ளை வெள்ளையா தெரியுது.
அந்த பக்கம் அங்க பாரு கருப்பா எவ்வளோ இருக்குன்னு பட்டு போன மரத்துல.
ம், தெரில கிளியரா. ஆ, அப்பா நிறையா இருக்கு. திருச்சி.
என்னப்பா அங்கே இருக்கு? தண்ணி தான் உனக்கு தெரியுதா? தண்ணி மட்டும்தான் இருக்கு அங்கே. அங்கே மாதிரி கொக்கு, காக்கா காக்கா கொக்கு.
அப்பா எவ்வளோ இருக்கு பாரு அந்த கொக்கு.
அதில் இப்போ ஒரு கல் விட்டா எல்லாம் ஏஞ்சிரும். ஆனால் இவ்வளோ தூரம் விட முடியாதா? பாரு அங்கே பாரு, நிக்கி அங்கே பாரு. என்னது? என்னப்பா அங்கே இருக்கு? என்னது? பறவைகள் பறந்து செல்கிறது.
அங்கே வேற அந்த மரத்தில் எவ்வளோ இருக்குன்னு.
இதுவும் இப்போ அங்கே தான் போகுது எல்லாமே.
இங்கே வா, அம்மாட்ட வா. மீன் மீன் மீன்.
தண்ணி இது வந்து திறவு, இந்த பக்கம் விவசாயத்தை திறந்து விடுவாங்க. ஒரு மீன் செத்து கிடக்கு. எவ்வளோ பெரிய மீன்
சரி, எவ்வளோ பெரிய மீன்.
இங்கிட்ட செல்லு யாருங்க?
கிட்டக்க காமி.
ஏதாவது பாம்பு கம்பு கடிச்சிச்சா
மீன் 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 மீன்.
என்ன பிரச்சனை தெரியல, மீன் செத்து போச்சு.
மேலே மேலே பாரு, லைன் போட்டு போய். ஐயோ, இங்க பாருடா குருவி. மேலே போச்சு.
எல்லாம் அந்த மரத்தில் தான் போய் உட்காருது. அப்பா
சீ, நொல்ல நொல்லன்னு போய்.
மீன் செத்து ஒரு வாரம் ஆயிடுச்சு போல.
ஸ்மெல் அடிக்குது.
ரொம்பவும் கெட்ட நாத்தம் அடிக்குது. இது தண்ணியில் இருந்தால் எல்லா மீனுக்கும் அது ஆபத்தாக தூக்கி வெளியே போட்டேன்.
அதுதான் தூக்கி உள்ள.
உள்ளே இருந்தால் எல்லாம் தின்ட்டு செத்து போயிடும்.
ஓவர் ஸ்மெல்லாக இருக்கு, ஸ்மெல்லு கிளம்பி.
இந்த பக்கம் ஏறி இந்த பக்கம் ஃபுல்லாக விவசாயம், கரும்பு. இந்த போது தண்ணி தண்ணி திறந்து விட்டுருக்காங்க.
அவர் யாருன்னு தெரியுமா உனக்கு?
தெரியும் தெரியும், அதானே பார்த்தோம் வரும்போது.
தெரிஞ்சவங்க மாதிரியே தலையாட்டு.
தெரிஞ்சவர் தான் வரும்போது பார்த்தோம். என்ன
இப்பதானே பார்த்தேன்.
இப்போதான் பார்த்தோம், அதான் தெரிஞ்சவர். நான் உள்ளே போக முடியாது போல் இருக்கு. இங்கே ஒரு இடம் இருக்கு, வா இங்கே நின்று பார்க்கலாம். இங்கே பாரு போகுது எல்லா பாருங்க. வா
விடாத, கையில பிடிச்சிக்கோ.
ஏன் பிடிச்சிக்கிறோம். மெதுவா மெதுவா மெதுவா.
புடி புடி, கீழே விடாத.
அங்கே எட்டாது எட்டாது, இப்படியே பாரு இப்படியே பாரு.
கேப்ல உட்காந்து இறங்குவான்.
கேப்பில் இறங்கி போங்க. ஓகேவா? விக்கி என்ன இருக்காங்க? விக்கி அங்கே பாரு, அங்கே பாரு. கொக்கு கொக்கு என்னது? ஐயா கொக்கு. டைம் ஆக ஆக தான் வருது எல்லாமே வெளில இருந்து மேட்ச்ல இருந்துட்டு எல்லாம் ஒரு இடத்துக்கு வந்து சேருது. கூப்பிடு பாருங்க. மரம் ஒன்று பருத்து இருக்கு தண்ணியில, ஏதோ சாஞ்சிருச்சு போல. தண்ணியில நல்லா சாஞ்சிருக்கு. இப்போ அந்த மரத்து மேல போய் பார்க்கும். இப்படி வந்துரு பிரபா, இங்கிட்டு வந்துரு, இப்படி வந்துரு, சேஃபா இருக்கும்.
ம், சறுக்குது. அது போதும்.
இரு தம்பி என்கிட்ட
வேணாம் வேணாம், நான் இங்கே இருக்கேன், நீ போ.
அங்கேருந்து தெரியுதா?
தெரியுது நல்லா.
அடுத்து தம்பி தூக்கிட்டு வரேன். முள்ளு முள்ளு மரம்,
எறும்பு இருக்க போது.
எறும்புலாம் இல்லை, முள்ளு தான் நிறையா இருக்கு. பெரிய பெரிய முள்ளா இருக்கு.
அப்பா எங்க? கூப்பிடு.
விக்கி வரியா? தண்ணி இருக்கான், வரலாம் சொல்லாம வந்துருவான்.
சொல்லு, வெள்ளன்னு சொல்லு, வேணான்னு சொல்லு. சரி வா வா.
ஜில்லுன்னு இருக்கு. கருவ மரம் நல்லா உட்காந்து தூண்டில் போட்டு மீன் பிடிக்கலாம். சூப்பர் இடமா இருக்கு, வெயிலே வராது.
பாரு முள்ள பாரு, எவ்வளோ நீட்டு முள்ள பாரு. ரெண்டு இது இருக்கு.
குத்துச்சுன்னா இந்த பாதத்தில் குத்தி மேலே வந்துட மாட்டேன்.
மேலே வந்துடும், அழகு குத்துன மாரி ஆகிடும். சரியான முள்ள உள்ளே போட்டுரும் ஓரமாக. வாங்க போவோம். எல்லாருக்கும் பாய், கிளம்பிட்டோம், பாய். ஓகே நண்பா, அவ்வளோதான், கிளம்ப வேண்டியதான், டைம் ஆயிடுச்சு. நம்ம ஊருக்கு 1 மணி நேரம் ட்ராவல் இங்கேருந்து. நம்ம போகணும், 40 கிலோமீட்டர் கிளம்பணும். அப்போ டைம் ஆகிடும். பாய் எல்லாருக்கும் பாய்.
பாய் மிக்கி, பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய்
எல்லோரும் வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். எப்போதும் விவசாயமே பண்ணிகிட்டு இருக்கும்போது கொஞ்சம் வெளியே போயிட்டு வரலான்ட்டு தான் வந்தோம். ம் ம் அப்படிதான் சொல்லு சொல்லு, இன்னும் ஏதாவது வளரு. பாய்
பாய்.
பாய், வணக்கம் சொல்லு எல்லாருக்கும்.